ஆந்திராவின் தடப்பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் YSR Congress அலுவலகத்தை ஆந்திர அரசாங்கம் புல்டோசர்களை வைத்து தகர்த்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அண்மையில் நடந்து முடிந்த ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி ஆந்திராவின் முதல்வராக பதவியேற்றுள்ளார் சந்திரபாபு நாயுடு. அதே நேரம் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress படுதோல்வியை சந்தித்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில்தான் தன்னுடைய பழைய கணக்கு ஒன்றை தீர்த்துள்ளார் சந்திரபாபு நாயுடு என்று அரசியல் விமர்சகர்கள் பார்வையை முன்வைக்கின்றனர். அதாவது கடந்த 2019ஆம் ஆண்டு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress ஆந்திராவின் அரியணையில் ஏறிய போது ஒரு சம்பவத்தை செய்தது. அதுதான் பிரஜவேதிகா என்ற பெயரில் மக்கள் குறை தீர்ப்பு அலுவலகத்தை ஆந்திராவில் கட்டியிருந்தார் சந்திரபாபு நாயுடு. அதனை 2019இல் பதவியேற்றவுடன் தகர்த்தெறிந்தார் அப்போதைய ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி. இந்நிலையில்தான் தற்போது ஆந்திராவின் முதல்வராக பதவியேற்றுள்ள சந்திரபாபு நாயுடு அதே போன்றதொரு செயலை செய்துள்ளார். ஆந்திராவின் தடப்பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் YSR காங்கிரசின் அலுவலகத்தை புல்டோசர்களை கொண்டு இடித்து தரைமட்டமாக்கியுள்ளார் சந்திரபாபு நாயுடு. அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த நிலத்தை கடந்த ஆட்சி காலத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சராக இருந்தபோது சட்டவிரோதமாக மிக குறைந்த விலைக்கு YSR Congress அலுவலகம் கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏறக்குறைய அனைத்து கட்டுமான பணிகளும் முடியும் தருவாயில் இருக்கும் இந்த சூழலில் புல்டோசர்கள் கொண்டு அது இடிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக எந்தவிதமான அனுமதியும் பெறாமல் இந்த அலுவலகம் கட்டப்பட்டு வருவதாக ஆந்திராவின் CRDA அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதன் பின்னணியில் எந்தவிதமான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் இல்லை என்றும் தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் பழிவாங்கும் அரசியலை அடுத்த கட்டத்திற்கு சந்திரபாபு நாயுடு எடுத்து சென்றுள்ளதாகவும் ஒரு சர்வாதிகாரியை போல் அவர் நடந்து கொள்வதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் ஜெகன்மோகன் ரெட்டி. இப்படி இருக்கையில் இந்த சம்பவத்தால் ஆந்திர அரசியல் களத்தில் புயல் வீசி வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.